வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோங்க. அதுல ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. ஒத்த ரூபா செலவு இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, ஆணுறுப்ப தடிமனாக்க முடியும், நீளமாக வளர்ச்சி செய்ய வைக்க முடியும். எல்லா வயதினருமே இத பயன்படுத்தலாம். நாங்க சொல்லக்கூடிய மிக மிக எளிமையான மூலிகைகள். எல்லா இடமும் ஈஸியா கிடைக்கக்கூடிய மூலிகைகள் தான் நாங்க உங்களுக்கு இந்த வீடியோல காட்டப் போறோம். அதுதான் நாங்களும் எடுத்துட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்க எடுத்து வச்சிருக்கிறது 3 வகையான மூலிகைகள் தான். 1 ஆல இலை, 2 காட்டு துளசி, 3 அருகம்புல். இந்த 3 பொருளை கொண்டு ஆணுறுப்பை ஈஸியாக மிக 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 எளிமையான வழிமுறையில் ஆணுறுப்பை தடிமனாகவும் நீளமாகவும் மாற்ற முடியும். அதுதான் வந்து நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது நாங்கள் சொல்லக்கூடிய மெத்தடில் அப்படியே பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய ஆணுறுப்பு 5லிருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ளே நல்லா தடிமனாகவும் நல்லா நீளமாக வளர்ச்சி பெறும். வாங்க இது எப்படி செஞ்சிருதுன்னு செய்யும் முறையாக நாங்கள் செஞ்சு காட்டுறோம். அதை பார்த்து நீங்கள் அப்படியே பயன்படுத்திக்கோங்க. என்னதான் நம்ம ஆல இலை வந்து மருத்துவ குணங்கள் இருந்தாலும் கொழுந்து இலையில இருக்கிற மருத்துவ குணங்கள் முத்தனை இலையில கிடையாது. முத்தனை இலை வேஸ்ட்டு தான், அதனால் அதை தூக்கி தூரம் போட்டுருங்க. நம்மளுக்கு கொழுந்து இலை மட்டும் கிடைச்சா போதும். அதுவும் ஒரு ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலை இல்லைன்னா 2 இலை கிடைச்சாவே அதுவே ரொம்ப அதிகம் கொழுந்து இலை. அதனால் வந்து நம்ம கொழுந்து இலை வந்து நம்ம கொழுந்து இலை மட்டும் ஒரு 2 இலை பிரித்து எடுத்துக்கிறோம். அருகம்புல் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காட்டு துளசி ஒரு 3 இணுக்குலேருந்து ஒரு 5 இணுக்கு வரைக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா இதுவே போதுமானதுங்க. நம்ம ஒரு ஆணுக்கு தேவையான அந்த உறுப்புக்கு தேவையான மருந்து மட்டும் தான் செய்ய போகிறோம். இதை வந்து செஞ்சு வச்சுட்டு 10 நாள் 15 நாள்லாம் பயன்படுத்த முடியாது. அன்னைக்கு அன்னைக்கு செஞ்சு அன்னைக்கு அன்னைக்கு தான் பயன்படுத்தணும். இது எப்படி பயன்படுத்தணும்னா, ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய ஹார்மோன்ஸ் க்ரோத் ஆகிறதுக்கு முடியை ரிமூவ் பண்ணுறது மிக மிக அவசியம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முடியை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து முடியை ரிமூவ் பண்ணிக்கோங்க. முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நாங்கள் செய்யக்கூடிய மூலிகை மருந்தை நாங்கள் எப்படி செஞ்சு காட்டுறோமோ அதேமாதிரி செஞ்சு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் இது நாங்கள் மருந்து அரைக்கக்கூடிய ஒரு அம்மி. இதில் வந்து நாங்கள் இதை போட்டு நல்லா மைய அரைக்கணும். இதில் நாங்கள் வந்து தண்ணி விட்டு அரைப்போம். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பசுவின் பால், காய்ச்சாத பச்சை பசும்பால் அல்லதுன்னா வெள்ளாட்டு பால், இது ரெண்டுத்தில் எது கிடைச்சாலுமே உங்களுக்கு ரொம்ப நல்லது. மருந்து சூப்பராக வேலை செய்யும். நம்ம இது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் மிக்சியிலையோ கிரைண்டர்லேயோ போட்டு அரைக்கக்கூடாது. கல்வம் அப்படி இல்லைன்னா அம்மி, இது ரெண்டுத்தில் தான் வந்து அரைக்கணும். இது நாங்கள் மருந்துக்காகவே பயன்படுத்தக்கூடிய அம்மிங்க. இது நாங்கள் போர்ட்டபுளாக எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப சின்ன சைஸ் அம்மி. இது நாங்கள் காட்டுக்குள்ளே மூலிகைகள் எடுக்க போகும்போது எங்களுக்கே உடல் உபாதைகள் ஏற்படும். அதனால் வந்து இதில் மருந்துகளை அரைச்சி நாங்கள் வந்து பயன்படுத்துவோம். அதனால் இதை நாங்கள் வந்து போர்ட்டபுளாக எடுத்துகிட்டு போகிறோம். இதில் வந்து இதை பாருங்கள், நல்லா நாங்கள் பால் இல்லாத காரணத்தினால இதில் நாங்கள் வந்து வீடியோவுக்கு செஞ்சு தான் காட்டுறோம். இதேமாரி நீங்கள் செய்யலாம், தண்ணி விட்டும் செய்யலாம். ஆனால் இது வந்து வீரியத்தன்மை கொஞ்சம் குறைவு. நீங்கள் பாலோ இல்லை வெள்ளாட்டு பாலோ இல்லை பசும் மாட்டினுடைய பால் விட்டு நம்ம அரைக்கும் போது அதனுடைய பவரே வேற, 2 மடங்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நல்லா நாங்கள் மைய அரைக்கிறோம் பாருங்கள். எப்படி எந்த அளவுக்கு இந்த மூலிகைகளை மைய மாற்றுறோம். அரைச்சி நல்லா மையாக அரைக்கணும். மையனா ஒன்றும் கிடையாது, அது எல்லாமே இலைகள், தலைகள், காம்புகள், வேர்கள் எல்லாமே மசிஞ்சு ஒரு மருந்து பதத்தில் வரும். அதுதான் மைய அரைக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. இது எப்படி எந்த டைம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தூங்க போகும்போது நல்லா சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு முடிச்சு தூங்க போகும்போது ஆணுறுப்பு மேலே இந்த முடியை ரிமூவ் பண்ண சொல்லிட்டு ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆணுறுப்பு மேலே இதை தடவி விட்டுருங்க. நல்லா தடவி ஆணுறுப்பில் அந்த நுனியில் படலாமா இல்லை உள்ளே படலாமா அப்படின்லாம் கேட்பீங்க. தாராளமாக படலாம். இது மூலிகைன்றதுனால எந்த ஒரு பக்க விளைவுகளும் சைடு எஃபெக்ட் எதுவுமே ஏற்படுத்தாது. தாராளமாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதை பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகும், நல்லா ஒரு கம்பி போல் மாறும், நல்ல ஒரு விரப்புத்தன்மை அடையும், நல்ல குவாலிட்டியாக லென்த்தாக மாற்ற வல்லமை பெற்றது இந்த எளிமையான மூலிகைகளை கொண்டு. இப்படியும் நம்மளால் வந்து மூலிகை மருந்தை ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. மிக எளிமையான மனிதர்களும் இந்த வழிமுறையின் அடிப்படையில் மூலிகைகளை தயாரித்து நம்ம பயன்படுத்திக்க முடியும் அப்படின்றத மிக மிக எளிமையான வழிமுறையில் சொல்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு காட்டிகிட்டு இருக்கோம். இதேமாரி நீங்களும் பயன்படுத்துங்க, இதேமாரி செய்யுங்க. பாருங்கள், நாங்களுமே அம்மியில் தான் அரைக்கிறோம். மிக்சியை பயன்படுத்தலை, கிரைண்டரை பயன்படுத்தலை, எல்லாமே இதில் கழுவுவோம், இல்லைனா அம்மி இந்த மாதிரி தான் பயன்படுத்தி தான் நம்ம வந்து மருந்துகளை தயாரிக்கணும். தயாரித்தா மட்டுமே தான் வேலை செய்யும். இந்த மாதிரி தயாரித்து பயன்படுத்த முடியாதவர்கள் மட்டும் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த contact number, இந்த ரெண்டு காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட மூலிகை மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரிலாம் எனக்கு செய்ய டைம் இல்லை, இந்த மாதிரிலாம் என்னால் செஞ்சு பயன்படுத்த முடியாது அப்படின்றவங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்ககிட்ட மூலிகை மாத்திரைகள் இருக்குது, மூலிகை எண்ணெய்கள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நாங்கள் அதை தீர்த்து வச்சுருவோம். எங்ககிட்ட இருக்க மூலிகை மருந்துகள் 5லிருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே ஆணுறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெறும். மூலிகை மாத்திரைகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஒரு சாப்பிட்ட முதல் நாளே 1 மணி நேரத்தில் நல்ல ஒரு விரப்புத்தன்மை வரும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாம், விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்துகள்லாம் நம்ம கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க நம்மளுடைய மூலிகை மருந்துகளை, கேஷ் ஆன் டெலிவரி நாங்கள் பண்ணுறது கிடையாது. Only Google Pay, PhonePe, Paytm இந்த மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் தாராளமாக ஆன்லைன் பேமெண்ட் வாங்கி மறுநாளே பெற்றுக்கொள்ள முடியும் தமிழ்நாடுகளாக இருந்தீங்கன்னா. இதுவே கிராமப்புறமாக இருந்தீங்கன்னா ஒரு நாள் கூட வரும், அவ்வளோதான். இதுவே வந்து பார்த்திங்கன்னா நகரப்புறமாக இருந்தால் அன்றைக்கி ஆர்டர் பண்ணுறீங்கன்னா 24 மணி நேரத்தில் டெலிவரி ஆகிடும். வெளி மாநிலம், அதாவது தமிழ்நாடு தவிர்த்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாம் 2 நாள் இல்லை 3 நாள் ஆகும் டெலிவரியாக. தாராளமாக வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைனா நேராக வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். திருவண்ணாமலை வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். எங்களுடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனி திருவண்ணாமலையில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோவில் வருகின்ற மாதிரியே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ஆண் உறுப்பில் தடவினீங்கன்னா ஒரு 5லிருந்து 15 நாட்களுக்குள்ளே உங்களுடைய ஆண் உறுப்பு கம்பி போல் மாற்ற முடியும். 100% கேரண்டி. இந்த மாதிரி மிக எளிமையான முறையில் செஞ்சுக்கோங்க. செய்ய முடியாதவர்கள் மட்டும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் தெரிகிற அந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் அனுப்பி கொடுத்துருவோம். நீங்களே வந்து செஞ்சு பயன்படுத்தி கொள்ளலாம். சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக எளிமையான ஒரு முறை. இதை விட யாராலும் மிக எளிமையாக செஞ்சு காட்ட முடியாது, செஞ்சு தரவும் முடியாது, உங்களுக்கு சொல்லி தரவும் முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா மிக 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 எளிமையான ஒரு எளிமையான மனிதனும் இந்த மாதிரி மூலிகை மருந்துகளை தயாரித்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஆண்மை குறைவு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே கிடையாது. பல லட்சம் பல கோடி செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இயற்கை தந்த வரப்பிரசாதம் அதிகமாக இருக்குது. சித்தர்களால் அருளப்பட்ட மூலிகைகள் ஏராளமாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வேறு லெவலில் நீங்கள் வந்து உடலுறவில் ஈடுபட முடியும். விந்து வந்து சீக்கிரம் முந்தாமல் இருக்க முடியும். நல்லா கம்பி போல் ஆணுறுப்பை தடிமனாகவும் நீளமாகவும் வளர்ச்சி அடைய செய்ய வைக்க முடியும். 100% இது எல்லாமே கேரண்டியாக உங்களுக்கு வேலை செய்யும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. இந்த பொருள் தேவைன்னா உங்களால் செஞ்சு பயன்படுத்த முடியாதுன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவாங்க. எந்த வயதினர் வேணால் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். 65, 75, 95 வயதாக இருந்தாலும் இதை பயன்படுத்தும் போது நரம்பு மண்டலம் ஸ்ட்ரென்த் ஆகும். ஸ்ட்ரென்த் ஆகிட்டு நல்லா ஒரு விருப்பத்தன்மை ஆணுறுப்பாடையும் கம்பி போல செயல்படும். தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. செய்ய முடியாதவர்கள் மட்டும். ஓகே, நன்றி. இது போன்ற வீடியோக்கள் நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் ஐக்கன் ஏற்றிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.